இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், அதிராம்பட்டினம் நகராட்சி கிழக்கு கடற்கரை சாலையில் கடின முயற்சியில் இந்தியன் பர்னிச்சர் மிக சிறப்பான முறையில் விரிவுபடுத்தப்பட்ட தளத்தை தான் உங்கள்கிட்ட காட்ட இருக்கிறோம். வாங்க, அதன் உரிமையாளர் நம்மகிட்ட பேச இருக்கிறார், கேட்போம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் தான்.
நல்லா இருக்கீங்களாக்கா?
நல்லா இருக்காங்க. கட்டில் வந்து 6.5க்கு 6.
6.5க்கு 6.
ஒரிஜினல் தேக்கு.
ஒரிஜினல் தேக்கு இது.
39 ரூபா அந்த தேக்கு.
39,000 ரூபாங்க.
இந்த வேறு எங்கேயுமே வாங்க முடியாது இந்த ரேட்டுக்கு.
இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது.
ம்.
ஓ, இது சுத்த தேக்கில் செஞ்சது. அதே போல் இது.
இது வந்து ஆஃபர் போட்டிருக்கோம் இந்த கட்டிலுக்கு தான்.
ம் ம்
22 ரூபா உள்ளது 16,500. ஒரு கட்டில், ஒரு பெட்டு, இதில் உள்ள பெட்டு, ரெண்டு பில்லோ.
ஓ ம் 2 பில்லோ. எவ்வளோ சொல்கிறீங்க?
16,500 வந்து.
16,500. இதை சொல்லுங்கள்.
இது வந்து 18.
18,000 ரூபா.
இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறீங்க. இது பாருங்கள்,
இதெல்லாம் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
புது மாடலாக வந்திருக்குது. ஒரு முறை நீங்கள் வந்து இந்தியன் பர்னிச்சருக்கு வாங்க. ஆஹா,
மெத்தையெல்லாம் இலவம் பஞ்சு மெத்தை.
இலவ மஞ்சு மெத்தை. இதனை எப்படி காக்கா இது?
6.25க்கு 5.
6.25க்கு 5, 6,200 ரூவா போட்டிருக்கு.
அதே டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட்டு தர்றாங்க. பீரோ
பீரோ, சிங்கிள் டோர் பீரோ.
அதிராம்பட்டினத்திலேயே நம்ம எங்கேயும் அலைய வேண்டிய இல்லைங்க. அதிராம்பட்டினத்திலேயே அசத்துது இந்தியன் பர்னிச்சரு.
இது வந்து
ஒரு சிறப்பான ஒரு முயற்சியில் அவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதிராம்பட்டினம் மக்களுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு பொருளை, தரமான ஒரு பொருளை கொடுக்க முயற்சி பண்ணுறாங்க.
டாடா ஸ்டீலில் உள்ளது. 10 வருஷம் பைண்டுக்கு வாரண்டி இருக்குது.
10 வருஷம் வாரண்டி. இது ரேட்டு வந்து 18,500 ரூபா போட்டிருக்கு.
பைண்டுக்கு அதுவும் டிஸ்கவுண்ட்
டிஸ்கவுண்ட் பண்ணி தர்றாங்கிறாங்க. புது புது மாடலாக வச்சுருக்காங்க. ம் ம்
ஆமாம்,
சோபா. இதெல்லாம் எவ்வளோ காக்கா இது சோபா? ஒரு 3 பேர் உட்கார்ற மாதிரி இருக்குது, 4 பேர் உட்காந்துக்கலாம்.
3 பேருக்கு வரலாம். இது 8,500 ரூவா உள்ளது.
8,500 ரூபா ஆனது.
12,500.
12,500. அட்டே எங்கள் அப்பா.
கைப்பிடியெல்லாம் உள்ளது.
நீங்கள் ஒரு முறை நீங்கள் இந்தியன் பர்னிச்சருக்கு வந்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருளை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதே போல் விலை மலிவு, நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. அதிராம்பட்டினத்திலேயே, அதிராம்பட்டினம் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து மக்களும் ஒரு முறை நீங்கள் இந்தியன் பர்னிச்சருக்கு வாங்க. நம்ம சகோதரனோட தொழிலில் சிறந்து விளங்க அவர் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு நம்ம ஒரு சிறு அங்கீகாரம் தான் அதிரை நிழல் நம்ம பதிகிறோம். இது விளம்பர நோக்கமல்ல, பொருள் கொடுக்குறாருங்க. அதுக்கு தான் நம்ம வந்து நிற்கிறோம். நம்ம எங்கேயும் போய் நம்ம அலையாமல் நம்ம ஊர்லேயே நம்ம இந்தியன் பர்னிச்சர் கொடுக்குறாங்க பாருங்கள். மிக பிரம்மாண்டமாக சிறப்பு. நானே இப்போ தான் உள்ளக்கே நான் வந்திருக்கேன். இத்தனை வருஷமாக நம்ம உள்ளக்கு வரல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதாங்க விரிவுபடுத்தப்பட்ட இடம். அட்டே எங்கள் அப்பா. ம் இது என்ன கண்ணாடி பீரோலா இது?
ஆமாம், செல்லு லைப்ரரி பாரு மாதிரி.
ஆ, இது ரேட் எவ்வளோ கேட்காது?
18,500.
18,500. ஓ, இதெல்லாம் வந்து பெயிண்ட் போகாது.
இது பாருங்க, இது பாருங்க, இது உள்ள
ஆ,
இது லாக்கர் இருக்குது.
ஓ, பீரோல லாக்கரு.
இதை திறந்தா அதில் உள்ள லாக்கர் இருக்குது, இதில் ஒரு லாக்கர் இருக்குது.
அட, இது ரேட் எவ்வளோ கேட்காது?
இது மேலே ட்ராயர்.
இது ரேட் எவ்வளவு?
இது 17,600.
ஆ, இப்படி ஒரு பீரோல வந்திருக்கு.
இதை தூக்கி விட்டு இது கீழே போட்டுட்டா இதை திறக்க முடியாது.
ம் ம் ஓ,
இதை வச்சு இதை போட்டுட்டா இதை திறக்க முடியாது.
சரி அக்கா.
அப்புறம் வந்து
விதவிதமான ஒரு வீட்டு உபயோகப் பொருள் கொடுக்கறதுல அதிராம்பட்டினத்தில் மிகச்சிறந்த ஒரு ஸ்தாபனமாக விளங்குகிறது இந்தியன் பர்னிச்சர்.
இது டபுள் ட்ராயர் டபுள் லாக்கர்.
ஆ, இந்த பீரோல் எவ்வளோ அக்கா?
19,500.
19,500. டிஸ்கவுண்ட் இருக்குமா இதில்?
டிஸ்கவுண்ட்
நீங்கள் நேரடியாக அந்த கடைக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தேவைப்படும் வீட்டு உபயோகப் பொருளை நீங்கள் ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக விசிட் செய்யலாம். அனைத்து வீட்டு உபயோகப் பொருட்களும் தரமாக கொடுக்குறாங்கங்க இந்தியன் பர்னிச்சர்.
ஆமாம்,
சேஃப்டி லாக்கர்னு சொல்கிறாருங்க.
அதில் சேரீ வச்சுக்கிறாப்புல ஒரு லாக்கர்.
ஓ, கலரை பற்றியெல்லாம் அவர் செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கிற கலர் தான் மக்களை அட்ராக்ஷன் பண்ணுது.
இதில் வந்து திறந்து
அட,
சேரீ மாடல் போட்டுக்கலாம், வளையல் வச்சுக்கலாம்.
Very good.
இது போட்டுட்டு
ஆ,
இது ஒரு லாக்கர் இருக்குது.
லாக்கரு. இந்த ரேட்டு எவ்வளோ காக்கா இது?
இது வந்து 28,000 ரூபா.
28,000 ரூபா.
இதில் ஒரு சட்டு லாக்கர் இருக்குது.
ஓ, ஆ,
இதை கழட்டிட்டு இங்கே ஒரு லாக்கர் இருக்குது. இதையும் திறந்துட்டு
ஓ, இந்த பாருங்க, நம்ம வீட்டில் நம்ம எவ்வாறு எப்படி சேஃப்டியாக ஒவ்வொரு பொருளையும் வைக்கணும், அந்த பீரோவில் எவ்வாறு இருக்கணும் என்பதை வடிவமைத்து வந்த பீரோவில் நம்ம அதிரையிலே வாங்கிக்கலாம்னு சொல்கிறாரு இந்தியன் பர்னிச்சர் உரிமையாளர்.
உள்ளே வச்சுட்டு
அட,
லாக் பண்ணிவிட்டு இது ஒரு லாக் பண்ணிடுவோம்.
ஓ, ஆ, சாமான் வச்சுக்கலாம்.
லாக் பண்ணிவிட்டு இது தூக்கி இது மேலே போட்டால் ஒன்று
ஆ, ஒன்றுமே தெரியாது. ஓ,
அதே ஊதா பார்த்தோம்ல, டபுள் லாக்கர் தான்.
ஆ, அதே மாதிரி உள்ளது.
கலர் தான் சூப்பர் கலர்.
ஆ, ஓகே.
2 டோரு 3 டோரு.
ம்.
ம்,
3 டோர் பீரோ.
Very good. இது ரேட் எவ்வளோ ஆகுது?
23 ரூபா.
23,000 ரூபா. அடடே, டபுள் பீரோ இது.
3 டோர்.
ஓ, 3 டோருங்க. இது பேர் புல்லட்டு பீரோவா காக்கா? இது புல்லட்டுக்கு meaning Lock தாங்க, புல்லட்டாங்க.
Lock bullet, bullet lock.
அட ஓகே. இங்கே பாருங்க, தம்பி தேடுறான். பர்னிச்சர் உரிமையாளர் ஜனாப் அன்வர் காக்கா மற்றும் அவர் சகோதரர் ஜமால் அவர்கள் இந்தியன் பர்னிச்சர் அந்த விரிவுபடுத்தப்பட்ட தகவலோடு என்னென்ன புதிதாக வந்திருக்கிறது வீட்டு உபயோகப்பொருளை அவரை பற்றி விளக்குறாரு. வாங்க கேட்போம், என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா, சொல்லுங்கள், என்னென்ன ஆஃபர் கொடுக்குறீங்க, என்னென்ன பொருட்கள் புதுசாக வந்திருக்கு?
அலையும் சாம் அவர்கள். புது ஐட்டம் வந்து கட்டிலெல்லாம் வந்திருக்கு, பெட் ஐட்டம் வந்திருக்கு, பீரோ புது ஐட்டம் வந்திருக்கு, டபுள் டோர் பீரோ வந்திருக்கு, 3 டோர் பீரோ வந்திருக்கு.
சரி. பீரோ டபுள் பீரோ வந்திருக்கு. ஆ, புல்லட்டு பீரோ இருக்குது.
அப்புறம் வந்து ஆஃபர் புல்லட் பீரோ இருக்குது.
ஆ
அப்புறம் வந்து ஆஃபர் வந்துக்கிட்டு குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலேருந்து 1999 ரூபா வரையும் பொருள் வாங்குறதுக்கு மூன்றாவது பரிசாக ஒரு டீப்பாய் ஒன்று கொடுக்குறோம்.
ஆ ஓ, டீப்பாய் ஒன்று கொடுக்குறிய. ஆ
அப்பொழுது இந்த 2000 ரூபாயிலேருந்து 4999 ரூபா வரையும் வாங்குறவருக்கு ரெண்டாவது பரிசாக ஒரு கிரீன் செப்பு இண்டக்ஷன் ஸ்டவ் கொடுக்குறோம்.
ஆ ஓ, தீபாவளி ஆஃபரா இது?
தீபாவளி ஆஃபர் வருஷம் வருஷம் போடுறோம்.
ஓ, வருஷம் வருஷம் போடுவீங்க. ஓ.
அப்புறம் 5000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவர்களுக்கு ஒரு 3 பேர் போல ஒரு சோபா ஒன்று கொடுக்குறோம்.
ஆ ஓ, இந்த பர்னிச்சரில் உங்களுக்கு எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது?
அந்த பர்னிச்சர் வந்து நான் வச்சு 25 வருஷம் வருது.
அதிராம்பட்டினத்தில் பார்த்தீங்களா?
அதிராம்பட்டினத்தில் 2000ல் வச்ச இது கடை.
இதுதாங்க ஒரு தரம்டா. 25 வருடமாக ஒரு தொழிலை நடத்திட்டு வருறேன். அதை வந்து எந்த வகையிலையும் அது பின்னோக்காமல் முன்னோக்கி செல்கிறேன், விரிவுபடுத்துறேன்னு சொல்கிறார் பாருங்க. அங்கே தாங்க நிற்கிறாரு ஜமால் அவர்கள். ஆ, சொல்லுங்க.
மேலே இது போல் வந்து ஒவ்வொரு மாதமும் அக்டோபரு, நவம்பர், டிசம்பர் 3 மாதத்துக்கும் first prize, second prize, third ப்ரைஸ்ன்னு 3 மாதம் குலுக்கல் முறையில் கொடுக்குறோம்.
சரி.
அது போக வந்துக்கிட்டு பீரோ வந்து ஆஃபர் போட்டிருக்கோம், வாட்டர் ஹீட்டர் ஆஃபர் போட்டிருக்கோம், கேஸ் ஸ்டவ் ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஓ, ஆ சரி சரி.
அதெல்லாம் அந்த நோட்டீஸில் கொடுத்துருக்கோம் விளம்பரம். இது மக்கள் மத்தியில் வந்து 25 வருஷத்துக்கு ஆதரவு கொடுத்த மக்களுக்கும் மேலும் ஆதரவு கொடுக்கறது வேண்டி நான் எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ, கண்டிப்பாக இந்த ஜமால் அவர்கள் சொன்னது போல கண்டிப்பாக நம்ம ஊரிலேயே அதிராம்பட்டினத்திலேயே மிக பிரம்மாண்டமாக பிரமிக்கத்தக்க வகையில் இந்த இந்தியன் பர்னிச்சர் வந்து விரிவுபடுத்தப்பட்டு இருப்பதோடு மிக சிறப்பான முறையில் விரிவுபடுத்தப்பட்டு இருக்கிறதோடு என்பது மட்டும் அல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் கொடுக்கறதுல மிக கில்லாடியாக இருக்கிறாங்க இவங்க. எந்தெந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் வீட்டுக்கு எந்த அளவு சேஃப்டியாக இருக்குமோ அந்த அளவு தரத்தோடவும் அந்த சேஃப்டியையும் இவங்க கொடுக்கறதுல கை தேர்ந்தவங்க இருக்கிறாங்க. அதாங்க இந்தியன் பர்னிச்சர். நியூ இந்தியன் சொல்கிறாருங்க. இந்தியன் இது நியூ இந்தியன் பர்னிச்சர். பெண்கள் வந்து கண்டிப்பாக ஆதரவு கொடுக்குவாங்க. அதே போல் வீட்டு உபயோகப் பொருட்களுக்கு தேவைப்படுவோர் ஒரு தடவை இந்த நியூ இந்தியன் பர்னிச்சருக்கு வந்து நம்ம சொல்கிறத நீங்கள் வந்து நேர்லேயே கேட்டுக்கலாம். நம்ம இது விளம்பர நோக்கமல்ல. நம்ம சகோதரர்கள் கண்டிப்பாக தொழிலை சிறந்த விளங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் தாங்க நம்ம பதிவிடுறோம். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே.
இல்லை, லைட்டு போட்டுங்க.
வேணாங்க, லைட் வேணாம். மக்கான் அவர் வந்து ஜனாப் மக்கான் அவர் வந்து வந்திருக்காங்க இந்தியன் பர்னிச்சருக்கு, நியூ இந்தியன் பர்னிச்சருக்கு. இந்த இப்போ விரிவுபடுத்தப்பட்ட இது எப்படி இருக்குது ஷோரூமு?
ரொம்ப அருமையாக இருக்குது. முன்னாடி இருந்ததை விட நல்லா மக்கள்லாம் பார்க்குறதுக்கு நல்லா வசதி பண்ணி வச்சுருக்காங்க.
ஓ.
ஜாமான் பொருள் எல்லாம் நிறையா வந்திருக்கு.
ஆ.
நிறையா ஐட்டம்ஸ் தான் இருக்குது. எப்போவுமே நம்ம கடை ஆரம்பிச்சதுலேருந்து இங்கே தான் வந்து வாங்குகிறோம்.
ஓ.
விலைவாசி, நம்பிக்கை, பொருளோட தரம் எல்லாமே சொன்னபடி இருக்கும்.
ஆ. ஆ. சரி.
மற்றபடி அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை.
இதுதாங்க அதிரை நிழல் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல கண்டிப்பாக அந்த தரத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், அது எத்தனை வருஷமாக தொழில் நடத்திட்டு வராங்க பற்றியெல்லாம் அங்கே நிற்கும் கண்டிப்பாக. வேற என்ன சொல்ல வர்றீங்க?
வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ.
நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டியது தான்.
ஓ.